அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கல்வி ஆயுதம் ராஜ்குமார், வெற்றிவேல் வீரவேல். இன்றைக்கி T N P S Cக்கான கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம மதுரையில் நடக்குது. அதுக்கு வந்து கோர்ட் வந்து தடை விதிச்சிருக்கு. போலீஸ் காவல் ஆணையர் அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், போராடினீங்க அப்படின்னா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டு படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்றனால தான் நம்ம இத்தனை வருஷத்தை வீணாக்கிட்டு உட்காந்து படிக்கிறோம். ஆனால் இதுலேருந்து தான் கொஷின் கேட்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க வேறு இடத்துல போய் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்ற போது அது கண்டிப்பாக படித்த மாணவர்களுக்கான ஆதங்கம் கண்டிப்பாக இருக்கும். அதை கேட்டு தான் நாங்கள் போராடுறோம். இதை விட்டுட்டு வேறு எதுக்காக தேவையில்லாத போராடுறோமா? வேறு ஏதாவது தேவையில்லாத செய்கிறோமா? மிச்சம் எல்லாத்துக்குமே வந்து கோர்ட்டு அனுமதிக்குது, கட்சி மீட்டிங்க்கு அனுமதிக்குது, நாலு பேரை திட்டுறதுக்கு அனுமதிக்குது. நம்ம தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும்னா கல்வி முக்கியமாக தேவை. அப்போ அந்த கல்விக்கான போராட்டம் தான் நாங்கள் நடத்துகிறோம். கல்வி ஏன் இப்படி முறையாக கொண்டு போகல, முறையாக எங்களுக்கான தீர்வை ஏன் கொடுக்கல அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போராடுறோம். நீங்கள் சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று அப்படின்ற மாதிரி இருக்கும்பொழுது அதுக்கான நியாயத்தை கேட்டு தான் நாங்கள் போராடுறோம். தமிழ்நாடு அரசு இதற்கு செவி சாய்க்குமா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. தமிழ்நாடு முதல்வர் கண்டிப்பாக இதுக்கு செவி சாய்க்கணும். மாணவர்களோட மன கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும் தமிழ்நாடு முத முதல்வர். ரொம்ப கம்மியான காலி பணியின பணியிடங்களுக்கு இவ்வளோ மக்கள் எழுதுகிறாங்க, இவ்வளோ மாணவர்கள் எழுதுகிறாங்க அப்படின்னும் போது அதுக்கான முயற்சியை நாங்கள் எடுத்து தேர்வை எழுதுகிறோம். அதே மாதிரி எங்களுக்கான தீர்வை நீங்கள் கொடுக்கணும். இத்தனை வருடம் வந்து கேள்வி கேட்டீங்க, இத்தனை வருடம் கொஷின் பேப்பர்லாம் கொடுத்தீங்க, அதுக்கு நாங்கள் ஏதோ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோமா? கொஷின் கடினம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த புக்கில் கேட்கல, ஆனால் இந்த புக்கில் தான் கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நாங்கள் மைண்ட் செட்டை மாற்றிட்டு போனோம். அப்போ இதையும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். ஆனால் நீங்கள் புக்கில் இல்லாமல் வெளில கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் இதே மாதிரி ஒரு எக்ஸாம் நடந்தது. அப்பயும் இதே மாதிரி கொஷின் டஃப்பு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓகேங்களா? அப்போ வந்து இதே மாதிரி போராடினாங்களா? இல்லை இல்லை. ஏன்னா புக்கிலேருந்து கேட்டிருந்தீங்க. ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவன் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து எவ்வளோ படிக்க முடியும்? ஒரு பத்தாம் வகுப்பு ஒரு தரம் தான் இருக்குன்னா அவனால் அந்த தரத்தை அளவு தான் படிக்க முடியும். அவன் வந்து நிறையா படிக்க முடியும், நீங்கள் கொடுக்குற சிலபஸில் இருக்குது, எங்கே வந்து வேணாலும் படிக்க முடியும் அப்படின்னா அவன் பத்தாம் வகுப்பு ஏன் படிக்கணும்? அவன் அவன் வேறு டிகிரி முடிச்சுட்டு அவன் யூபிஎஸ்சி அப்படின்லாம் இப்போ மெயின்ஸு ச சாரி குரூப் ஒன்று இதே மாதிரி பெரிய பெரிய கேடருக்கு அவன் போயிட்டுருக்கலாமே.
நீங்கள் மக் அதாவது மாணவர்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷனை கொடுங்க. கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக செவி சாய்க்கணும். செவி சாய்க்கலை அப்படின்னா Tnpsc படிக்கிற மாணவர்கள், கவர்மெண்ட் ஜாப் படிக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசை செவி சாய்க்க வைப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கண்டிப்பாக அதை மனசில் வச்சு மாணவர்களுக்கான நீதியை நிலைநாட்டுங்க.